ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கடவுள் நம்மை வழிநடத்துகிறார். இறைவன் தரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒரு அற்புதத்தின் அடையாளம்தான். அதை நாம் உணர்கின்ற பொழுது இன்னும் கூடுதலாக மகிழ்ச்சியும் மனநிறைவோடு நாம் வாழ முடியும். அதற்கு தேவையான அருளையும் ஆசீர்வாதம். இன்றைக்கெல்லாம் இந்த மழையை பார்க்கின்ற போது அது கூடுதலான மகிழ்ச்சி. மழை, இயற்கை, காற்று இவையெல்லாம் கடவுளுடைய கொடைகள். கடவுள் இவற்றின் வழியாக பேசிக்கொண்டே இருக்க, பூமி குளிர்வது போல நம்முடைய மனங்களையும் குளிர்வித்து கொண்டே இருக்கின்றார். ரொம்ப அழகான இன்றைய நாளுடைய வார்த்தை. எல்லாரையும் அவர் குணமாக்கினார். பிறகு எல்லா மக்களினங்களும் அவரில் நம்பிக்கை வைத்தனர். எவ்வளவு அழகான இயேசுனுடைய மென்மையான குணம். கன்ஃபியூஷஸ் பற்றி நீங்கள் தெரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். கன்ஃபியூஷஸ் கன்ஃபியூஷஸ் மதத்தை தோற்றுவித்தவர். பழைய the oldest religion in the world Confucius. அதை தோற்றுவித்த அந்த தோற்றுவிப்பாளர் தான் கன்ஃபியூஷஸ் என்பவர். அவர் மரணப்படுக்கையில் இருக்கின்றார். அப்போது அவரை சுற்றி சீடர்களெல்லாம் நின்று கொண்டிருக்கிறார்கள். கன்ஃபியூஷஸ் என்னதான் சொல்லப் போகிறார் கடைசி நேரத்தில் என்று சீடர்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது கன்ஃபியூஷஸ் பேச ஆரம்பிக்கிறார். அவர் அங்கிருந்த சீடர்களை பார்த்து கேட்கிறார், என் வாயில் என்ன இருக்கிறது என்று. என் வாயில் என்ன இருக்கிறது? ஒரு சீடர் சொல்கிறார், உங்கள் வாயில் நாக்கு இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து மீண்டுமாக கன்ஃபியூஷஸ் சீடரை பார்த்து, உங்கள் வாயில் என்ன இருக்கிறது? அங்கிருந்த ஒரு சீடர், எங்கள் வாயில் நாவும் பல்லும் இருக்கிறது என்று. இப்பொழுது கன்ஃபியூஷஸ் பேச தொடர்ந்து பேசுகிறார். அதாவது நாம் பிறக்கின்ற பொழுது முதலில் வருவது நாவுதான், அதன் பிறகு வருவதுதான் பல். ஆனால் பல் தன்னுடைய கடினத்தன்மை நிமித்தமாக அது விரைவாக விழுந்து விடுகிறது, உதிர்ந்து விடுகிறது. இறுதி வரை இருப்பது நாக்கு மட்டும்தான். அப்போது அவர் உண்மையை ஒரு உண்மையை அழகாக சொல்லுகிறார். என்னவென்றால், கடினத்தன்மை சாதிக்காதவற்றை மென்மையான தன்மை சாதிக்கும். அதுவும் உண்மைதான். கடினத்தன்மை சாதிக்காதவற்றை மென்மையான தன்மை சாதிக்கும். மென்மையான குணம், லேசான மனசு, மென்மையான பேச்சு. ஆங்கிலத்தில் த சாஃப்ட் நேச்சர் என்று சொல்வார்கள். மென்மையாக பேசுவது, கரடுமுரடான பேசுவதல்ல, அதிகமாக அழுத்தமாக நாம் கோபப்படுவதல்ல, மென்மையான குணம். எதை கேட்டாலும் எதை பேசினாலும் மென்மையாக பேசுவது கடவுளுடைய அற்புதமான குணங்களில் ஒன்று. The soft nature of God.
இலகிய மனசு என்று சொல்லலாம். சீக்கிரமாக இலகக்கூடிய. இன்றைக்கு பாருங்கள், ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியில் அவர் எல்லாரையும் குணமாக்கி கொண்டே இருந்தார். எல்லாரையும் குணமாக்கி கொண்டே இருந்தார். அவர் பேரில் மக்கள் நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தார்கள். இன்றைய முதல் வாசகம் கோர்வையாக பல நாட்களாக நாம் வாசிக்கின்றோம். எப்படி கடவுளுடைய இலகிய மனசு, the soft nature of Yahweh God. கடவுள் எவ்வளவு இலகிய மனசு என்றால் நானூற்றி முப்பது ஆண்டுகளாக இஸ்ராயல் மக்கள் படுகின்ற துன்பங்கள், வேதனைகள், துயரங்கள், அடிமைத்தனமான வாழ்க்கையை கண்டு இலகுகிறார், இரக்கம் கொள்கிறார், பரிவு கொள்கிறார். மென்மையின் குணத்தினால் அந்த மக்களை எல்லாம் கட்டுக்கலந்து is giving the deliverance from the bondage of the slavery என்று சொல்லலாம். அந்த அடிமைத்தன கட்டுக்களிலிருந்து விடுதலை கொடுத்து ஒரு புதிய கானான் தேசத்தை வழங்கக்கூடிய அற்புதமான நிகழ்வை தான் தொடர்ந்து நாம் வாசிக்க கேட்கிறோம். அப்போ இறைவன் யார்? நேற்றைய நாள் நற்செய்தி கடவுள் காக்கும் கடவுள். முந்தன நாள் நற்செய்தியில் ஆண்டவர் ஆறுதலின் கடவுள். இன்றைக்கு என்ன கடவுள்? எப்படிப்பட்ட ஒரு பரிணாமத்தை நாம் உணர முடியும்? கடவுள் மென்மையின் கடவுள். The God is a God of soft nature. அன்புக்குள்ளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நோய்கள் இருக்கலாம். சொல்லப்படுகிறது, ஒரு மனிதனுக்கு ஏழு நோய்கள் வரலாம். ஏழு நோய்களில் அவன் அகப்படலாம். முதல் நோய் ஒன்று வறுமை, இரண்டு தனிமை, மூன்று பேய் தீய சக்தி, நான்கு நோய், ஐந்து பாவம், ஆறு மரணம், ஏழு பயம். ஆக இந்த ஏழு நோய்களுக்கெல்லாம் ஒரு மனிதன் அகப்படுகிறான். இந்த நோய்களிலிருந்து விடுதலை தருபவர் தான் கடவுள் என்ற அற்புதமான சிந்தனை முதல் வாசகம் நற்செய்தி சொல்லுகிறது. ஆக இறைவன் யாராக இருக்கிறார்? மென்மையின் கடவுள், இலகிய கடவுள், லேசான கடவுள், இரக்கத்தின் கடவுள். மென்மையான கடவுளை நாம் அனுபவித்து மென்மைக்குரிய மேன்மைக்குரிய மனிதர்களாய் மக்களாக வாழ தொடர்ந்து இறை திருப்பலியில் நாம் வேண்டுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.